පාර්ලිමේන්තු ප්‍රකාශය විවේචනය කරලා විනිසුරු දෙදෙනා වරප්‍රසාද කමිටුවට කැඳවන්න අධිකරණ ඇමතිගෙන් කතානායකට ලිපියක් என்பதாக லங்காதீப பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. எனவே இதனை நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலிருந்து பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக இவ்வாறு கொண்டு வருகிறது. நீதித்துறை குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணைகளை சீர்குலைக்க இரு நீதிபதிகள் முயற்சி, அவர்களை பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைத்து விசாரணை நடத்த வேண்டும், நீதியமைச்சர் விஜயதாச சபாநாயகருக்கு அவசர கடிதம் என்பதாக தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே நீதித்துறையில் இடம்பெற்றிருக்கும் குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இரு நீதிபதிகள் அந்த விசாரணைகளை சீர்குலைத்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகளை தடுப்பதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். அந்த வகையில் பாராளுமன்றத்தில் நான் தெரிவித்த கருத்தொன்று தொடர்பில் நீதிச்சேவை சங்கத்தின் தலைவர் மாவட்ட நீதிபதி ருவன் திசாநாயக்க மற்றும் செயலாளர் இசுரு நெத்துக்குமாரகே ஆகிய இருவரும் பகிரங்கமாக விமர்சித்து ஒழுக்க இனமாக நடந்திருக்கிறார்கள். எனவே இந்த இரு நீதிபதிகளையும் பாராளுமன்ற அமர்வுக்கு அழைக்க வேண்டும், அதாவது பாராளுமன்ற நெறிமுறைகள் மற்றும் சிறப்புரிமைகள் தொடர்பான குழுவுக்கு அழைத்து விசாரணை நடத்த வேண்டும் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இது தொடர்பாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடந்த 19ஆம் தேதி பாராளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பில் பாராளுமன்றில் எழுப்பிய பல கேள்விகளுக்கு நான் பதிலளித்திருந்தேன். அது தொடர்பில் நீதி சேவை சங்கத்தின் தலைவர் மாவட்ட நீதிபதி ருவன் திசாநாயக்க மற்றும் செயலாளர் இசுரு நெத்தி குமாரகே ஆகிய இரு நீதிபதிகளும் பகிரங்கமாக விமர்சித்து ஒழுங்கீனமாக நடந்திருக்கிறார்கள். அதனால் அந்த இரண்டு நீதிபதிகளையும் பாராளுமன்ற நெறிமுறைகள் மற்றும் சிறப்புரிமைகள் தொடர்பான குழுவுக்கு அழைத்து விசாரணை நடத்த வேண்டும். நீதித்துறையில் இடம்பெற்றிருக்கும் குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த நீதிபதிகள் இருவரும் அந்த விசாரணைகளை சீர்குலைத்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகளை தடுப்பதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். நீதித்துறையில் சட்டவிரோத நடவடிக்கைகள் வெளிப்பட்டுள்ள நிலையில் அவை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பது அனைத்து நீதிபதிகள் மற்றும் அதிகாரிகளின் பொறுப்பாக இருக்கும் போது எனது அந்த வெளிப்படுத்தல் தொடர்பில் தீங்கிழைக்கும் வகையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து விமர்சிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. நீதித்துறையில் இடம்பெற்றிருக்கும் குற்றச்செயல்கள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் நான் வெளிப்படுத்திய பின்னர் 30க்கும் மேற்பட்ட நீதிபதிகள் அது தொடர்பில் எனக்கு நன்றி தெரிவித்திருந்தார்கள். எனவே நான் பாராளுமன்றத்தில் தெரிவித்த விடயங்கள் தொடர்பில் குறித்த இரண்டு நீதிபதிகளும் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பு நீதிமன்ற விடயதானங்களின் ஒரு பகுதியாக அல்லாமல் தனிப்பட்ட அல்லது தனிப்பட்ட ரீதியில் ஏற்படுத்திக் கொண்ட விடயமாகும். அதனால் அவர்களின் செயற்பாடு பாராளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமை சட்டத்தை மீறும் செயல் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.